உறவுகளுக்கு வணக்கம். உண்மையிலுமே அண்ணன் சீமான் மேல எங்களுக்கெல்லாம் வருத்தம். நானும் இரவு முழுக்க அண்ணன் போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சது சரியா இதை தவறா அப்படின்னு பல கோணத்துல பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா தேவையில்லாம எல்லா இடத்துலையும் மேடையை போட்டு அவரும் தொண்டதனை வத்தி கத்த எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு தம்பிகளையும் வேலை வாங்கி மன உளைச்சலாக்கி அண்ணனும் மன உளைச்சலாகி நிறைய கத்தி கத்தி இந்த தமிழ்நாடு மக்களுக்காக இந்த திராவிடத்தை எதிர்த்து அண்ணன் குரல் கொடுத்தாரு. உங்க எல்லோருக்குமே தெரியும். எதுக்கு இப்படி செய்யணும்? என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு அண்ணன் ஒரு சந்திப்பு இரண்டு தினங்களுக்கு முன்பு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சாரு. இந்த வேலையை ஆரம்ப காலகட்டத்திலே செஞ்சிருந்தாலே எல்லாமே முடிஞ்சிருக்குமே. உண்மையிலுமே அண்ணன் சந்திப்பை கண்டு நடுங்கி போய் இவர் வழி இல்லாம ஃபீவர் சொல்லுவாங்களே, ஆசிரியரை பார்த்தோன்னே ஒரு நடுக்கம் வர்றது போல அண்ணன் சீமானை பார்த்து ஐயாக்கு என்னென்னமோ ஆயிடுச்சு. அதனாலதான் மறுநாளே கொண்டு போய் மருத்துவமனையில அனுமதி. இதுதான் உண்மை. இந்த வேலையை அப்பயே செஞ்சிருக்கலாமே, விளையாட்டுக்கு சொல்லல. சில ஒரு உண்மை பேசக்கூடிய ஒரு நபரை, ரெண்டாவது இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்காக ஒரு ஒரு தமிழ் மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு சந்திக்கும் பொழுது அந்த திராவிடத்தானுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயத்துல வந்த காரணமா தான் மருத்துவமனையில இருக்காரு ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. இன்னொரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது உண்மை, இது அடிப்படை உண்மை. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா வந்து இது மாதிரி மருத்துவர் வராங்க போறாங்க அப்படின்னு ஒரு சீன் கிரியேட். என்னன்னா, எப்பயுமே வந்து அண்ணன் லைவ்ல அப்டேட்ல இருக்காரு. இப்ப ஐயா ஸ்டாலினும் தன்னை நிரூபிக்கணுங்கிறதுனால நேரடியா அப்போலோல போய் உட்காந்துட்டு ஒரு சின்ன டெஸ்ட்டை போட்டு இருக்காரு. இது ஒரு கண் துடைப்பு, ஒரு நாடகம் போலதான் நமக்கு தெரியுது. என்ன காரணம், ஐயா உண்மையிலுமே வந்து நலம் நலம் ஆகி வரணும், அது நம்மளுடைய வேண்டுதல் இருக்கு, வாழ்த்துக்கள் இருக்கு, ஐயா வருவாரு, அது வேற. அதை தாண்டி அவர் ஏன் அங்க போனாரு, அங்க என்ன ஆச்சு, உண்மையிலேயே அவருக்கு உடம்பு முடியலையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. ஏன்னா ஐயா போய் படுத்துக்கிட்டாரு, மு க ஸ்டாலின் ஐயா படுத்துக்கிட்டாரு. அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் இருக்காங்கல்ல, அவங்க பாத்தீங்கன்னா அவரும் நானுங்கிற புத்தக வெளியீட்டு விழா பாகம் ரெண்டு யாரு விடுறாங்க, யாரை கூப்பிட்டு தமானெல்லாம் வச்சு விடுறாங்க. கணவர் உண்மையுமே வந்து கணவருக்கு முடியல, ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா எல்லா இதெல்லாம் ஒரு அத்தை செஞ்சு அங்கதான் இருந்திருப்பாங்க. அப்ப உன் வேலையை பாரு, எனக்கு முடியல நான் வரேன் அப்படின்னு அவர் அதை தன்னைத்தானே நிறுவி கொள்றாரு அப்டேட்ல. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மதியம் இரண்டு மணிக்கு பார்த்தா ஏதோ அவசர கூட்ட ஆலோசனை அப்போலோ மருத்துவமனையில் ஐயா உண்மையுமே உடல்நிலை சரியில்லாம போய் படுத்திருக்காரு. அப்படி படுத்திருந்துட்டு உடலை சரி செஞ்சு வரணுமா, அதை விட்டுட்டு அங்க போய் அலுவல் பணியை தொடர்றாரு அப்படின்னா இது தமிழ்நாட்டு மக்களில் கண்ணில் மண்ணை தூவி திராவிடத்தான் செய்யும் வேலை அப்படின்னு தெரியுது. அதனால தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தயவு செய்து விழிச்சுக்கணும்.
ஏன் ஐயா நல்லாதான் இருக்காரு, அதுதான் உண்மை. இவங்க ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்துட்டு போற மாதிரி அப்படின்னு. என்ன அப்படின்னா, நேருக்கு நேராக ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு தலைவனை சந்திக்கும் பொழுது ஒரு டர்ரு இருக்கும்ல, அந்த டர்ரு தான் ஐயா போய் படுத்திருக்கான காரணமா நான் கருதுறேன். உண்மை அதுதான். ஏன்னா உண்மை பேசக்கூடிய எதிர்த்து நின்று திமிராக அவங்க எதிரியோட இடத்துல போய் நின்று நீ வையி நான் உடப்பேன் அப்படின்னு வாயில வீராங்கனையா பேசிட்டு வந்தார்ல அண்ணன். அப்ப அந்த பயம் இருக்கும்ல. கூடுதலா ஒரு பயம் என்ன அப்படின்னா, இப்ப ஒரு தளபதி கூட இருக்கும் பொழுது அதே போல துரைமுருகன் எங்க அண்ணன் என்ன அப்படின்னா வண்ட வண்டையா பேசினாப்புல ஐயா மாதிரியே மிமிக்ரி பண்ணி அடி அடி அடின்னு புடனே அடிக்க வேண்டியது. முன்னாடி பார்த்து வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா எப்படி இருக்கும், ஐயோ இவனை வேற ஏன்டா நீ கூட்டிட்டு வந்த, உண்மையிலுமே எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுடா அப்படிங்கிற காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. பத்தாவதுக்கு வெளியே போயிட்டு ஐயா அண்ணன் வேற பேசிட்டாரு. என்ன பேசிட்டாரு அப்படின்னா, அவங்க நான் எப்படி இருந்தோம், தயாளம்மா என்ன பண்ணுவாங்க, ஆஹ் இவர் அண்ணன் வந்து அது மாதிரி ஐயா விசாரிச்சாரு போனாரு, எல்லா கதையுமே நடந்ததெல்லாம் சொன்னாரு. என்ன ஒண்ணு, அண்ணாவோட இறப்புக்கு காமராஜர் ஐயா அழுதது அப்படிங்கிறதுக்கு பதிலே அண்ணன் வந்து மாத்தி சொல்லியிருப்பாரு. அதுதான், அது ஒண்ணும் ஒண்ணு இது திரிக்கப்பட்டு திரிக்கப்பட்டு அப்படின்னு இவங்க கிளப்புறாங்க. இவங்க எல்லாம் அப்படியே மேதாவியில பேசக்கூடிய ஆள் அனைத்துமே மேதாவியில. இந்த இந்த ராஜீவ்காந்தி எல்லாம் என்ன ஒரு வளர்னா மூக்கா மதிப்பிற்குரிய மூக்கா முத்து மதிப்பிற்குரிய முதல்வர் முகா முத்து அவருடைய இறப்பு செய்தி, முதல்வர் முகா முத்தா என்னடே நீ எங்கடா இருக்க பீன்று மாமா, ஒரு அளவுக்கு வந்து உளரலாம்டா. உண்மையிலுமே மேனேஜ்மெண்டே மாத்தி சொன்னா என்னடா அர்த்தம்? இவன் உளறான், இதெல்லாம் தெரியல. வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ சக்கரை தண்ணியா சீனி சக்கரை சித்தப்பா ஏற்று அள்ளி நக்கப்பானையில, இதெல்லாம் தெரியாதா? ஐயா உளராத உளரா சொல்லுங்க. பெண் பிள்ளைக்கு ஆண் பேர் வைக்கிறது, ஆண் பிள்ளைக்கு பெண் பேர் வைக்கிறது, என்னம்மா பிரச்சனை? வைத்த வழின்னு வந்தா காது சரியில்லையா காது அறுத்துருங்க, இது மாதிரிலாம் பேசலையா? இது மாதிரி தானே பேச்சுக்கள் இருந்தது. என்னமோ கொஞ்சம் பெருசா தூக்கிட்டு சீமான் சீமான்ங்கிறாங்க. சரி ரைட்டு. அதாவது ஒரு நாள் அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கண்டென்ட் கொடுத்திருக்காரு. என்னடா எத்தனை தடவை தானே எங்க பசங்களே உங்களை அடிப்பாங்க, நீங்களே கொஞ்சம் அடிக்கிற மாதிரிங்கிறாட்டு ஒரு கண்டென்ட் இந்தா பேசு போ, சீமான் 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 கத்து அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காரு ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. அண்ணன் மேல என்ன கோபம் என்ன வருத்தம்னா, அண்ணே இந்த வேலையை யானே முதலையே செய்யல, முன்னாடியே நின்று ஒரு சந்திப்பு பார்த்திருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆக்கியிருக்கலாம். என்ன நீங்க கடைசி இப்போ இப்ப போய் சந்திச்சுட்டு அப்ப எவ்வளவு நமக்கு பொருளாதார இழப்பு, நம்மளே பிச்சை எடுத்து கட்சி நடத்துறோம்னு அண்ணனும் சொல்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க, அதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க முன்னாடியே போய் ஐயா ஒரு சந்திப்பை போட்டிருக்கலாம்ல. நான் ஏன் சும்மா வந்தேங்க, ஏன் உங்களை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்க வந்தேன் அப்படின்னாலே தெரியும் எதுக்கு இவன் வந்தானே தெரியல, எதுக்கு போறானே தெரியலன்னு ஐயாவுக்கு ஒரு டர் ஆயிருக்கும். இதை செஞ்சிருக்கலாம். அண்ணன் மேல இந்த வருத்தம் தான் தவிர அண்ணன் போய் ஸ்டாலினை ஏன் சந்திச்சாரு அப்படிங்கிற வருத்தம்லாம் கிடையாது. அது மாண்பு அவருக்கு தெரியும்.
அனைத்தும் அறிந்தவன் அவன், அவருக்கு எல்லாமே தெரியும். அதை பத்தி நம்ம பேசவே கிடையாது. இப்ப கல்யாண சுந்தரம்லாம் உட்காந்துட்டு போய் சந்திச்சுக்க கூடாது. முகநூல்ல ஒருத்தன் எழுதுறான் போய், எப்படி இது ராஜபக்ஷவே திருமா சந்திச்சது போல நீங்க போய் ஸ்டாலினை சந்திச்சது பெரிய துரோகம் அப்படின்னு. என்னப்பா பேசுற, என்ன பேசுற? அது தவறு இல்லையா? மிகப்பெரிய தவறு. அதனால அதெல்லாம் சரியா யோசிச்சு பேசணும். இந்த வேலையை முன்னவே செஞ்சிருந்தா கொஞ்சம் பொருளாதார சேமிப்பாவது இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கருத்து. திமுகவை பொறுத்தவரை திருடி திங்கிறது, உருட்டி திங்கிறது. சில பேர் சொன்னாங்க ஸ்டாலின் போய் பார்த்துட்டு வந்துட்டாரு, அதனால வந்து வழக்கு விஜயலட்சுமி வழக்கு அப்படின்னு கதறினாங்க. அதே போல ஸ்டாலினை பத்தி பார்த்தனால இன்னுமே வந்து திமுக பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காப்பா நிறைய பதிவுகள். இன்னைக்கு உட்காந்து செய்தியாளர் சந்திப்புல வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. திமுக முடி அப்படி பிடிச்சி புடனிலேயே பொழிச்சு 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 பொழிச்சுன்னு அப்பு. உங்களுக்கே தெரியும் சீமான் யாரு, சீமான் என்ன வேலை செய்வார் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். இருந்தாலும் நையாண்டி நக்கலு ஏத்தம், மாமா பாண்டியன் போல, இந்த நிக்கிதா பாண்டியன் போல, இந்த சூவள்ளி இருக்கால அவளை போல, இன்னொன்று என்னன்னே தெரியாம கண்ணாடி போட்டு ஒன்று பேசிட்டு தெரியுது ஒரு மலையாளி அந்த பொண்ணு போல ஒரு ஒரு ஏத்தம், ஒரு அதப்பு. இதோட அந்த சில்க்கு யூடியூப் மைனர்ஸ் இருக்கான்ல அவனை போல அப்படியே கதற வேண்டியது. சீமான் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆக வேண்டியது. ஒரு நாள் ஒரு பிழைப்பு கொடுத்துட்டாரு, இந்த போடா தவறுதலா பேசுன மாதிரி பேசுறேன் வச்சுதான் வச்சு பொழைச்சுக்கடா அப்படின்னு ஏதாவது வியூஸ் போகணும்னு பார்த்தாங்க, போகலை. யாரும் அதை பெருசா மதிக்கலை. நான் தான் உட்காந்து சொல்லிட்டு தெரியுறேன், அண்ணன் சொன்னதை இது மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்ப இந்த திமுகவை பொறுத்தவரை லைவ் அப்டேட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நாடகம், அப்போலோ நாடகம். இந்த அப்போலோ நாடகத்துல ஹீரோ யாரு அப்படின்னா ஐயா ஸ்டாலின், துணை ஹீரோ யாருன்னா துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அரசியல் விளையாட்டு விளையாடுறாங்க. எவனாவது முடியலன்ட்டு போயிட்டில படுத்து எந்திரிச்சு என்ன வேலையோ செஞ்சு எக்ஸ்ரேவா ஸ்கேனா என்னமோ ஒரு பில்லை போட்டு வெளியே வந்து நல்லபடியா உடலை சரி செஞ்சுட்டு வரணுமா இல்லையா? அங்க பத்து காரு போறதை வீடியோ எடுத்து பரபரப்பாக்க வேண்டியது. அங்க வந்து மக்களோட முதல்வர் ஸ்டாலின் உங்களோட நான் இருக்கும் போல அதை வந்து திட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாரா என்ன நடக்குது அப்படின்னு. ஐயா நீங்க போனதே உடல்நிலை சரியில்லை, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு தான் போயிருக்கீங்க அப்படின்னு தான் ஸ்டேட்மெண்ட். அங்க போய் நீங்க என்ன இந்த வேலையை செய்ய வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப இது ஒரு நாடகம், இது ஒரு யுக்தி. அனுதாபங்களை மக்கள் மத்தியில கிரியேட் பண்ண முயற்சி செய்யறாங்க. அதாவது நான் படுத்திருந்தாலும் உங்களுக்காக வேலை செய்யறேன் அப்படின்னு. ஐயா தமிழ்நாடு நீங்க இல்லைனாலும் இயங்குங்கய்யா, உங்க வேலையை உங்க உடலை முதல்ல பாருங்க. நீங்க உங்க உடல் உண்மையிலே இன்னும் கொஞ்சம் கட்டக்கோப்புல இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நீங்க தைரியமா மன தைரியமா இருக்கணும்னா எங்க அண்ணனை தாண்டி இப்ப நான் திமுக காரனா பேசுறேன், ஊப்பியா பேசுறேன், இந்த சீமா பயில சந்திக்காதீங்க, வந்த உள்ள விடாதீங்க, வேணா தம்பி நீ போ, நீ அங்கிருந்தே பேசு அப்படின்னு சொல்லிருங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு டர் ஆயிருது, வேற வழி இல்லை.
தலை சுத்தல், மயக்கம், தலை தலை ரஜினிகாந்த் சொன்னாப்ல சீமான் பேச்சை கேட்டு நான் நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டு தலையே சுத்திடுச்சுங்கிறாருல. இன்னைக்கு ஐயாக்கு நடந்திருக்கு. யாருக்கு? ஸ்டாலின் ஐயாக்கு. அதனால ஒரு ஊப்பியோட மனநிலைமையில நின்று சொல்றேன், இந்த சீமான் பாய் கூட சேராதீங்க, சீமான் பாயில பார்க்காதீங்க. காணொலியில பாக்குறவர் எடுத்துக்கோங்க. நீங்க தான் காணொலியில பார்க்கும் போதே பதறீங்களே, திடீர்னு வந்து என்ன பண்ணுன்னு தெரியாம நாம் தமிழர் நாம நாம் தமிழர்ங்கிற மாதிரி கொண்டு போய் மொழி பொறியியலுக்கு செய்யும் பொழுது நாம் தமிழர் மாதிரியே வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களே ஐயா, நீங்க நாம் தமிழர் மாறிட்டீங்க தெரியும்ல. என்ன உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல, ஒரு பிம்மமா இருக்கு. அதனால என்னோட ஊபி ஒரு மைண்ட் வாய்ஸ் வந்து ஒரு ரிக்வஸ்ட், அங்கிட்ட எங்க அண்ணன் இருந்து பேசணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு தடவை ஐயா போய் பாருங்க, ஐயா வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மட்டும் கேளுங்க. ஐயாக்கு உண்மையிலுமே சொல்றேன், நாம வந்து பல லட்ச ரூபா போட்டு ஒரு மேடையை போட்டு இந்த திமுக உரி உரின்னு உரிக்கிறதுக்கு நேரடியா போய் கார் மகிழுந்துக்கு ஒரு எரிபொருளை போட்டு நேரா போய் ஐயா சந்திப்புக்கு ஒரு நேரத்தை வாங்கி நல்லா இருக்கீங்களா ஐயா, சும்மா பார்த்துட்டு போலான்னு இருந்தேன், உடல் நல்லா இருக்கா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டு வந்திருக்கேனே, ஒரு ரிக்வஸ்டா வைக்கிறேனே போதும். பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா மிச்சம். ஒரு ஒரு மேடையை போட்டு நம்ம கத்து கத்துன்னு கத்துறோம்ல, அது மிச்சம்னே. ஏன்னா அவ்வளவு பாடி வீக்கு, ஏன்னா செஞ்ச தவறுகள் இருக்கு. ஒரு உண்மையிலுமே சொல்றேன், ஏதாவது நம்மளை கலாய்க்கலாம், என்னடா அவன் ஏதோ பேச்சு தெரியுறான்னு. ஆனால் ஒரு உண்மையா பேசக்கூடிய இந்த தமிழ் மண்ணை அடுத்தவோட வாழ்க்கை தனிப்பட்ட முறையில வாழ்க்கை வேற, அதுக்குள்ள போனீங்கன்னா ஒவ்வொருத்த வாழ்க்கைக்குள்ள போனா காரி வாந்தி எடுத்து துப்புற மாதிரி இருக்கும். அதனால இந்த தமிழ் தேசியத்துக்கு, இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் மகனா ஒருத்தன் நின்று அனைத்து உயிருக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒருவனை எதிர்த்து சண்டை செய்யற ஒரு மா வீரன் தான். அப்படி போய் அவரை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? ஒரு அல்லு இருக்காது. நீங்க கதை சொல்லுவாங்களே, இந்த ஊபி எழுதுவாங்க, இந்த பாஜக எழுதும் எப்படின்னா, சிங்கத்தின் குகைகளே சென்று சிங்கத்தை கர்ஜித்த சிங்கம் அப்படின்னு. சிங்கமே போய், அதாவது அவங்களுடைய குகைக்குள்ளேயே போய் நின்னு பேசிட்டு வந்திருக்காரு அண்ணன். நல்லா இருக்கீங்களா? அது அரசியல் சம்மந்தமா இல்லாத ஒரு நலம் விசாரிப்பா இருந்தாலும் ஒரு துக்க விசாரிப்பா இருந்தாலும் உள்ள போயிட்டு வந்தார்ல, அந்த பயம் இருக்கும்ல, இருந்தது. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய முகத்துல அது தெரிந்தது. எல்லாம் சொல்லலாம், என்ன அவன் லூசு மாதிரி பேசுறான்னு. நான் லூசு கிடையாது. நீங்க ஐயா என்ன தெளிவா அந்த புகைப்படத்தை பாருங்க. ஒரு பதட்டம், ஒரு பயம், என்ன வாங்க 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 நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தாரு. எங்க அண்ணன் அங்கிட்ட உதயநிதி பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அமைதியா இருந்தாரு. எப்படா எந்திரிச்சு போவான், இவன் வேற கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கையை கட்டி ஒரு அமைதியான ஒரு மௌனம் காத்த நிலையில இருந்தது. அந்த வேகம், அந்த சோகம் தான் இன்னைக்கு ஐயா மருத்துவமனையில இருக்காரே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அண்ணா ஐயா என்னன்னா ஃபிட்னஸ் இருந்தாலும் இதை ஒரு சீன் கிரியேட் பண்ணி செய்தியை ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதனால தமிழ்நாடு மக்கள் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவர்களுடைய நாடகத்தெல்லாம் பார்க்கணும். உண்மையிலுமே ஒரு ஆண்மகன், ஒரு வீரமுள்ள ஒரு மாவீரன் போய் சந்திக்கும் பொழுது யார் அண்ணன் போய் சந்திக்கும் பொழுது எதிரியா இருக்கக்கூடிய எதிர்நிலையில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன, பார்த்த பார்வைக்கும் துக்க விசாரிப்புக்குமே எப்படி இருக்கு அப்படின்னா, நேரடியா நின்று கேள்வி கேட்கும் பொழுது ஐயா ஸ்டாலின் வந்தா எப்படி இருக்கும், ஐயா படுத்த விட்டான் ஐயா அப்படிங்கிறது போல ஐயாக்கு ஏதாவது ஆயிரும். ஏன்னா பெரும் கோபம் கொண்டவன், பெரும் கோபக்காரன், ஆனா ரொம்ப பாசக்காரன். என்ன புகழ்ச்சிங்கிறத தாண்டி உண்மையை பேசணும்ல, அதுதான். அதனால திரும்ப இதெல்லாம் சொல்றதுலாம் இவங்களோட செட்டப்பு கிட்டப்பெல்லாம் பார்த்துட்டு விட்டுறாதீங்க. வரக்கூடிய தேர்தலில் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கை செலுத்துனாதான் நம்ம மாற முடியும். திரும்ப பழைய அரசமாவே தான் நம்மளுடைய வாக்கு விவசாய சின்னத்துல செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு நாடா இருக்கும், இல்ல சுடுகாடு. அதனால மக்கள் தெளிவா இருந்து ஒரு வேலை செய்வீங்கிற நம்பிக்கையில இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.